Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கூழ் தான் செய்ய போகிறோம். ஆடி மாதம் மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றுறது ரொம்பவே விசேஷங்க. நம்ம வீட்டில் மூணாவது ஆடி வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றி சாமி கும்பிட்டோம். இந்த கூழ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கூழ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஆடி மாதம் ஆனால் அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான் ஆடி மாதத்துல தான் கூழ் ஊற்றுவோம். ஆடி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமையில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை செய்வோம். மூணாவது வெள்ளிக்கிழமை வருஷம் வருஷம் எப்போவுமே செய்வோம். அதுக்கு முதல்ல தேவையான ராகி மாவை எடுத்துக்கலாம். கேவுர் மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எடுத்து சலிச்சு எடுத்துக்கலாம். அது உள்ள கல் எதனா இருக்கும். இந்த மாதிரி சலிச்சு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு குண்டா எடுத்துக்கலாங்க. சாமிக்கு செய்கிறதுனால சுத்தபத்தமாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இதில் இந்த கிளாஸில் 1.5 கிளாஸ் அளவு நான் கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாவை நாம் கூழ் செய்கிறதுக்கு 8லேருந்து 10 மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்து வைக்கணுங்க. இந்த மாவு நல்லா புளிச்சு வரணும். புளிச்சு வந்தால் தான் கூழ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த கிளாஸில் 1.5 கிளாஸ் எடுத்துகிட்டு அதே கிளாஸில் 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கையிலனா மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எச்சப்படாமல் செய்யணுன்றதுனால நான் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே பிளேட் போட்டு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த கிளாஸில் தான் அளந்து எடுத்து வச்சேன். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாத ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இதை பிளேட் போட்டு அப்படியே மூடி இருக்கட்டும். 10 மணி நேரம் இருக்கட்டுங்க. அப்போ தான் அது புளிச்சு வரும். 10 மணி நேரம் கழித்து ஒரு அடி கனமான குண்டா அடுப்பு மேலே வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிட்டு தண்ணி ஒலை கொதித்ததும் அரை மணி நேரம் ஊற வச்ச பச்சை அரிசிங்க. இது ரேஷன் அரிசி தான், சூப்பராக இருக்கும். இதில் செஞ்சாலே அரிசியை கழுவி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும், நல்லா குழைவாக வெந்து வரட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா குழையவாக வெந்து வந்ததும் இப்போ நாம் புளிக்க வச்ச கேவுர் மாவு பார்க்கலாம் வாங்க. எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி புளிச்சு வரணும். மேலே நுர தள்ளி வந்திருக்கு. அப்போ தான் கூழ் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை இந்த பச்சரிசி வெந்துட்டுருக்கு இல்லையா, அதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு புளிச்சா போதும். இதில் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துட்டு கைவிடாத கலக்கி விடணுங்க. இல்லைன்னா கட்டி கட்டிக்கும்.
இதை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காயிடுங்க. நல்லா கெட்டியாக வரணும். இல்லைன்னா மறுநாள் கூழு நீத்து விட்டு போயிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் கேஸை ஆஃப் பண்ணிடணும். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா அமுத்தி விட்டு ஒரு பிளேட் போட்டு வச்சிடலாங்க. காலையில் நாம் சாமிக்கு கும்பிட்றப்போ எடுத்து கரைச்சிக்கினா போதும். அது வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டுங்க. காலையில் நாம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த கூழையும் கரைச்சி எடுத்து வச்சு சாமி கும்பிடலாம். பாருங்கள், மறுநாள் காலையில் நீத்தெல்லாம் விட்டு போகாமல் எவ்வளோ சூப்பராக கெட்டியாக வந்திருக்குன்னு. இந்த பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்துக்கு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுட்டு வேப்பலெல்லாம் கட்டிட்டு இதில் நாம் கூழை கரைச்சி சாமிக்கு படைக்க வேண்டியதுதான். இந்த கூழ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சகஸ்ரா மஞ்சரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கூழ் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானதுங்க. வெயில் காலத்துலேயும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாமிக்கு படைச்சி சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம், உப்பு, தயிர் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு மேலே வேப்பத்தலை போட்டு சாமிக்கு படைப்பாங்க. படைச்சிட்டு நாம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாமளும் சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கூழ் குடிக்க யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய ஸ்டைலில் ராகி கூழ் ரெடிங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குடிக்கலாம். Thank you friends, bye.